உங்களுக்காக, உங்கள் குடும்ப சேமத்திற்காக இன்று வெங்கடேச சகஸ்ரநாமம் சிலவாரம் செய்யப்பட்டது. மங்கள ஆரத்தியில் எம்பெருமான் நின்று சாதிக்கிறான் என்பதற்காகவே இந்த ஜோடியின் ஜோதியின் சுடர் எம்பெருமான் திருவடியில் வைக்கப்பட்டுள்ள கிரீடத்தின் சிகப்புகளுக்கு நேராக நிற்கிறது. இதான் ஈபத் சுடராய் வல்லானே உலகொண்டொருவா திருமார்பா ஒருவர் காட்டி உய்ய ஐவர் அறுத்து தின்று அஞ்சினை அடைந்தேன் என்று கூறுவது போல் எம்பெருமானின் திருவடி. கோயிலில் போனால் சடாரி வைக்கச்சே என்னுடைய மமகாரம் அகங்காரம் தான் என் அகங்காரம் அனைத்தும் அழிந்தது என்று பிரார்த்தனை செய்து சிரசை குனிந்து அவனுடைய திருவடியை நாம் நம்முடைய திருமடியை ஏற்றுக்கொள்கிறோம். அதுவே சடாரியின் தாத்பரியம். சடாரி நாம் கோவிலில் வாங்கிக் கொள்வது நம்முடைய சிரசில் அவன் திருவடியை பணிவு வேண்டும், அகங்காரம் ஆணவம் சேர்க்கக்கூடாது என்பதற்காகவே சடாரி வைக்கும்போது அனைத்தும் நீ அனைத்தும் நீ அனைத்துமாக நீ இருக்கிறாய் கண்ணா, உன்னுடைய திருவடி என் என்னுடைய சிரசு மீது பதிக்கும்பொழுது எனக்கு அனைத்து கெட்ட குணங்களும் கெட்ட எண்ணங்களும் நீக்கப்பெற்று நான் குணசீலனாக குணவானாக மாறுவதற்கு உன் திருவடியை பற்றி கொள்கிறேன், என்னை நீ விட்டுவிடாதே என்று பிரார்த்தனை செய்து நாம் இரு கரம் கூப்பி எம்பெருமான் திருவடியை பதித்த சடாரியை நாம் சிரன் மேற்கொள்ளும் போது பிரார்த்திக்க வேண்டும். அப்பேற்பட்ட உன்னதமான திருவடி மலையப்பனின் திருவடி. உங்களுக்காக பிரார்த்தனை செய்து மங்கள ஆரத்தி எடுக்கப்பட்டது. சகல சௌபாகியம் கிடைக்க பிரார்த்தனை செய்யப்படுகிறது. ஓம் நமோ வெங்கடேசாய நம. ஓம் நமோ வெங்கடேசாய நமக.